வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோல வந்து ஆக்ட்ரஸ் மமதா மோகன்தாஸ் மேம் அவர்கள் வந்து சில விடயங்களை வந்து சொல்லியிருப்பாங்க, முக்கியமான விடயங்கள். அது ஜனனி அவர்களுக்கு ஒரு பதிலாக அமைகின்ற மாதிரி கண்டிப்பா ஒரு முக்கியமான ஒரு விடயம். ஸோ அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். வருகின்ற படங்கள், ஜனனி அவர்கள் நிறைய படங்கள் நடிச்சு கொண்டிருக்காங்க. ஸோ அதில் வந்து மமதா மோகன்தாஸ் மேம் அவர்களும் ஒரு படங்கள்ல நடிக்க சான்சஸ் அதிகம். சில விடயங்கள் நானும் வெளிப்படையாக சொல்ல முடியாது, அதனால படங்களோட பேரை நான் சொல்லலை. சரி, மமதா மோகன்தாஸ் அவர்கள் அப்படி என்ன சொன்னாங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். அடுத்தது விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் இலங்கை தமிழர்களை பற்றி சொன்ன விடயம், அதற்கும் ஜனனி அவர்கள் ஒரு காரணம். விஜய் டிவி செட்ல பிரேக் டைம்ல பேசின சில விடயங்கள் நண்பர்கள் வந்து நமக்கு அது சில வீடியோக்கள் சில விடயங்களை வந்து சொல்லியிருந்தார்கள். அது என்ன அப்படின்னு பார்க்கலாம், சரிங்களா? அண்ட் அடுத்தது வந்து மணி அவர்கள் அவருடைய ரசிகர்களுக்கு பண்ற விடயங்கள். அடுத்தது ரவீனா அவர்களுடைய புதிய நிகழ்ச்சி, இது ஒரு தொகுப்பு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணத்து இளைஞர்கள், யாழ்ப்பாணத்து மாணவர்கள், யாழ்ப்பாணத்தின் இளைய சமுதாயம், அது என்ன இப்படி ஆச்சு அப்படி ஆச்சு, நான் எங்கட காலம் இப்படி இல்லையே, மாணவர்கள் இப்படி போயிட்டாங்க, அதை பாவிக்கிறாங்க இதை பாவிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பல விடயங்கள் வந்து சொல்லப்பட்டு கொண்டு வருது. ஈவன் நேற்று கூட ஒரு நாடகம் ஒன்று பார்த்தேன் யூடியூப்ல தான். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் வந்து சில விடயங்களுக்காக மது மாது மருந்து, ஸோ இந்த விடயங்களுக்காக வீட்டில் இருக்கிற நகைகளை கொண்டு போய் விற்கிறதாக விற்கிறாங்க அப்படின்ற மாதிரி அந்த ஒரு மாணவர்கள், யாழ்ப்பாண மாணவர்கள் இப்போ இப்படி ஆயிட்டாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு பின்பம் ஒன்று காமிக்கப்படுது. ஸோ அது வந்து இப்போ இலங்கையில போடுகின்ற நிறைய சேனல்ல வந்து ஈவன் சினிமாவில் இருக்கிற ஆர்டிஸ்ட் கூட வந்து இலங்கை சேனல் இலங்கை சேனல்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. முக்கியமாக யாழ்ப்பாணத்தில் வருகை இருந்து வருகின்ற வீடியோக்களுக்கு, யாழ்ப்பாணத்தில் இருக்கிற கிரியேட்டர்ஸ் பண்ணுற விடயங்களுக்கு அவ்வளவு தூரம் மார்க்கெட் அதிகம். அப்போ அப்படி இருக்கக்குள்ள இந்த மாணவர்களை பற்றி வருகின்ற விடயங்கள் அதில் வந்து இருக்கின்ற உண்மைத்தன்மை என்ன அப்படின்றத வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஏன் ஒரு ஒரு மாய விண்பம் விண்பம் ஒன்று கிரியேட் பண்ணப்படுது, சரிங்களா? ஸோ அது வந்து உண்மை என்ன அப்படி என்பதை ப்ரூவோட வந்து பார்க்கலாம். சில விடயங்களை பார்க்கக்குள்ள கேட்கக்குள்ள எனக்கு நெஞ்சு பொறுக்குது இல்லை, சரிங்களா? ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க. ஓகே, முதலாவது வெற்றி மகள் ஆக்ட்ரஸ் ஜனனி மேம் அவர்கள் இப்போ கடந்த ஒரு ஒரு வருடங்களாக இல்லை, ஆனால் அந்த ஒரு வருடங்களுக்கு முதல் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் பதினாலாம் தேதியா, சரி, அப்போ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூனுக்கு முதல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி சோசியல் மீடியாவில் ஜனனி அவர்கள் யாழ்ப்பாணத்தில், ஜனனி அவர்கள் யாழ்ப்பாணத்தில் இந்த இடத்தில், இது எல்லாத்தையும் தாண்டி ரெண்டு மூணு போஸ்ட் வந்து அந்த டைம் வந்துச்சு. நம்மளே அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருந்தோம், உடனடியாக சில விடயங்களை நம்ம வந்து சொல்லியிருந்தோம், அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு. என்ன அப்படின்னா அப்போ வந்து தகவல், ஜனனி அவர்கள் எல்லா வாய்ப்புகளையும் உதறி தள்ளி போட்டு வந்து இங்கே வந்துட்டாங்க. இன்னொரு பக்கம் ஜனனி அவர்கள் இது நடிப்பே வேணாம் அப்படின்னு போட்டு இலங்கையில் வந்துட்டாங்க, பழைய வேலைக்கு வந்து போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி. அதை நான் அது உடனே எனக்கு மெசேஜ் வந்துச்சு. ஏன்னா நான் நாம் நம்ம வந்து ஜனனி மேம் அவர்களுடைய அப்டேட் வந்து கொடுத்து கொண்டிருக்கோம். Bigg Boss சிக்ஸ் தமிழ்லேருந்து நம்ம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகின்றபடியாக ஈவன் ஜனனி மேம் அவர்களுடைய நம்ம வந்து பேசியிருக்கோம். ஸோ அப்படின்றபடியாக பல ஜனனி மேமோட அவங்களுடைய சகோதர சகோதரிகள், ரசிகர்கள் என்றதை விட சகோதர சகோதரிகள் பல பேர் வந்து ப்ரோ என்ன இவங்க நடிப்பை விட்டுட்டாங்களா அப்படின்ற மாதிரியும், சினிமாவில் இருக்கிற சில பேர் வளர்ந்து வருகின்ற அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், ஸோ அவங்களுமே பல பேர் என்ன ப்ரோ ஃபேஸ்புக்கில் இப்படி வந்திருக்கு, இன்ஸ்டாவில் இப்படி போட்டாங்க அப்படின்னு உடனடியாக நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அப்படி இல்லாமல் இல்லை. ஸோ அவங்க வந்து ஜஸ்ட் ஒரு ஹாலிடேக்கு போயிருக்காங்க, அப்போ அவங்களுடைய பழைய நண்பர்களை மீட் பண்ணியிருக்காங்க, ட்ரீட் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி. அதான் உண்மை, சரிங்களா? ஸோ இதே விடயம் வந்து மமதா மோகன்தாஸ் அவர்கள், மமதா மோகன்தாஸ் அப்படின்றவங்க வந்து ஒரு வண்டர்ஃபுல் ஆக்ட்ரஸ், வண்டர்ஃபுல் சிங்கர். இது எல்லாத்தையும் விட எல்லா மொழிகளையுமே நடிச்சிருக்காங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, கன்னடம், எல்லா லாங்குவேஜ்லையுமே நடிச்சிருக்காங்க. She's a lady super star, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில பல தடைகள், பல கஷ்டங்களை தாண்டி இப்போ வந்து வந்து ஒரு ஒரு பல பெண்களுக்கு ஒரு ரோல் மாடலாக இருக்கிற ஒரு அயன் லேடி மமதா மோகன்தாஸ் மேம் அவர்கள். எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஒரு ஃபீமேல். ஸோ அப்போ அவங்க ஸோ அப்படிப்பட்ட ஒரு திறமை இருக்கிற ஒரு நபர், அவங்களோட வாய்ஸே அவ்வளோ பாட்டு பாடினாங்கன்னா அப்படி அழகாக இருக்கும், நடித்தாங்கன்னா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு மாதிரி இருக்கும். ஸோ அப்போ அப்படிப்பட்ட நபருக்கு வாய்ப்புகள் வந்து ஒரு டைமில் வந்து இல்லாமல் போச்சு. அப்போ அவங்க சொன்ன உண்மை என்ன அப்படின்னா, நான் இந்தியாவில் தான் இருக்கேன், நான் வந்து ஒரு சில படங்களை நடிச்சு கொண்டு இருப்பேன், ஆனால் என்னை பற்றி தகவல் என்ன வரும் அப்படின்னா, நான் வந்து இங்கே இல்லை, நான் அமெரிக்காவில் செட்டில் ஆகிட்டேன், ஸோ நான் இங்கே வர மாட்டேன், ஸோ எனக்கு சுகவீனம் அப்படின்ற மாதிரி பொய்யான தகவல்களை வந்து சோசியல் மீடியாவில் பரப்பி விடுவார்கள். ஈவன் வந்து யாராவது அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், இப்போ சினிமாவில் மேனேஜர்ஸ் இருப்பாங்க. இப்போ ஒரு ஒரு கதைக்கு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரோ இல்லை ரைட்டரோ ஒரு கதையை வந்து சொன்னாங்க அப்படின்னா, இப்போ வீடு புக் பண்ணுறவங்க, வீடு பார்க்குறவங்க மாதிரி இப்போ நடிகர் நடிகைகளை புக் பண்ணுறதுக்குன்னு சில பேர் இருப்பாங்க. அப்படியான நபர்கள் அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அவங்க இங்கே இல்லையே, அவங்க அமெரிக்காவில் போயிட்டாங்க, அவங்க இங்கே வரமாட்டாங்க, அவங்களுக்கு சுகம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த சான்ஸை வேற நபர்களுக்கு வாங்கி கொடுத்துருவாங்க. அதனாலேயே எனக்கு ஒரு ரெண்டரை மூணு வருஷம் சரியான படங்கள், நல்ல படங்கள் கிடைக்காம மிஸ் ஆயிட்டு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. மமதா மோகன்தாஸ் அவர்கள் பல விருதுகள் வாங்கினவர், பல வருடம் சினிமாவில் இருந்தவர், பல லெஜெண்ட்ஸோட நடித்தவர், அவருக்கே அப்படி ஒரு நிலைமை வந்துருந்துச்சு. இப்போதான் அதெல்லாம் அவங்க கண்ட்ரோல் பண்ணி இப்போ பல பேருக்கு இப்போ சொல்லி கொண்டிருக்காங்க, நான் இந்தியாவில் தான் இருக்கேன், நான் வந்து நல்ல கதைன்னா இந்த மொழியிலும் நடிப்பேன் அப்படின்ற மாதிரி. ஸோ இதே விடயம் வந்து ஜனனி மேம் அவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒன் வருடங்கள் ஒரு வருடங்களுக்கு முதல் தெரிந்தோ தெரியாமலோ இப்படியான தகவல் அவங்க நடிப்பை விட்டுட்டாங்க, அவங்க சொந்த ஊருக்கு போயிட்டாங்க, பழைய வேலைக்கு போயிட்டாங்க அப்படின்னு. அப்போ நம்ம உடனடியாக பல விடயங்கள் இந்த சேனல்லையுமே சரி, என்னுடைய சோசியல் மீடியாலையும் சரி, அவங்களுடைய அவங்களுடைய அட்மின்களுமே சரி, பல ஃபேன்ஸும் சரி, பல விடயங்களை வந்து பண்ணார்கள். சரிங்களா? ஸோ இப்போ இந்த விடயத்தை நான் வந்து பார்க்கக்குள்ள கண்டிப்பாக இது வந்து ஜனனி மேம் அவர்களுக்கு மட்டுமில்லை, இப்போ இலங்கையிலேருந்து நிறைய பேர் வந்து இப்போ இந்தியாவில் இருக்காங்க நடிப்பதற்காக, சீரியல்லையும் சரி. அப்படியான நபர்களுக்கு வந்து இது ஒரு முன் ஒரு பாடம், ஒரு முன்னுதாரணம். ஸோ என்னன்னா நம்மளோட சான்ஸை வாங்கி இன்னொருத்தருக்கு கொடுக்கணும், நம்மளை வீழ்த்தணும், அழிக்கணும் அப்படின்னு பல பேர். சரிங்களா? அதிலும் ஜனனி அவர்களுக்கு Bigg Boss சிக்ஸ் தமிழ்ல நடந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்களுடைய வெற்றியை அப்படியே இல்லாமல் பண்ணுவதற்காக எவ்வளவோ பொய்யான வேலைகள், பொய்யான பிம்பங்கள் காமிக்கப்பட்டது. அப்படி காமிக்கப்பட்டவர் சினிமால தளபதி கூட நடிக்கிறாங்கன்னா நினைச்சு பாருங்க, எத்தனை வயிறு எரியும், எத்தனை கண்கள் வந்து பொறாமப்படும். சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள நம்ம இன்னும் விழிப்பாக இருக்கணும் அப்படின்றதற்காக இந்த தகவலை நம்ம சொல்றோம். கண்டிப்பா ஜனனி மேம் அவர்கள் நம்ம சேனல் பார்க்குறாங்க, அவங்களுடைய நண்பர்களும் வந்து பார்க்குறாங்க. இது அவங்களுக்கு இன்னும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த தகவலை நான் சொல்லியிருக்கேன். ஜனனி மேமுக்கு மட்டுமில்லை, எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் இருக்காங்க இலங்கையிலேருந்து வந்தவர்கள். சரிங்களா? அப்கமிங் டேஸில் அவங்களுடைய படங்கள் வரைக்கும் அவங்கள பற்றி நம்ம வந்து பேசுவோம். அப்படியான நபர்கள் சில பேர் இப்போவும் சொல்கிறாங்க, நான் வந்து இப்போ ஜஃப்னால இருக்கேன் அப்படின்னு. ஸோ முடிந்த வரைக்கும் நீங்கள் இந்தியாவில் இருக்கீங்க அப்படின்றதையே சோசியல் மீடியாவில் காமிங்க. அதோட உங்களுடைய கான்டாக்ட் நம்பர்ஸ், இமெயில்ஸ், அப்புறம் வாட்ஸ்அப் முடிஞ்சால் வாட்ஸ்அப் வேணாம், அது பல பேர் எடுப்பாங்க. இமெயில் இதுகளை வந்து கிளியராக வந்து போடுங்க. சரிங்களா? அடிக்கடி இன் இன்பாக்ஸை வந்து செக் பண்ணுங்க. ஸோ இது வந்து ஒரு தகவல் ஒன்று. அடுத்தது வந்து விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் ட்ரெயின் படத்தில் நடிச்சிட்டாங்க. அடுத்து இப்போ ஒரு படம் வருது நாளைக்கு, மகாராஜான்ற படம். அதுக்கப்புறம் ட்ரெயின் தான் வர இருக்கு. ஸோ அதில் ஜனனி மேம் கூட நடிச்சிருக்காங்க, ஒன்றா கே ஒன்றா நடிச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்போ விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் அவருடைய படத்தோட ப்ரமோஷனுக்கு வந்து விஜய் டிவியில் வந்து நிறைய ஷோவில் வந்து ஒரு நாள் பல நேரங்கள் வந்து கழித்திருக்காரு. Cooku with Comali, Star Music, அப்புறம் இன்னொன்று எனக்கு கேள்விப்பட்டேன். சரிங்களா? அப்போ ஒன்று ஒன்றுக்கும் பிரேக் விடும். அப்போது இந்த ட்ரெயின் படத்தோட இது இலங்கையிலேருந்து ஒரு பொண்ணு ஜனனி. அப்போ என்னோட நண்பர்கள் வந்து நான் பட்டும் படாமல் சொல்கிறேன், ஏன்னா பேர் சொல்லக்கூடாது, சொல்ல விரும்ப விரும்பல. ஸோ அப்போ ஓ Bigg Boss six Tamil Janani அப்படின்ற மாதிரி கதை கதைகள் போவைக்குள்ள ஸோ இலங்கையில் இருக்கிற கலைஞர்கள் அவரும் வந்து சொல்லியிருக்காரு, நான் வந்து இங்கே நிறைய கிரியேட்டர்ஸ், இலங்கை கிரியேட்டர்ஸோட வீடியோக்கள் ரசித்து பார்ப்பேன், அங்கே வர்ற தகவல்களை ரசித்து பார்ப்பேன். முக்கியமாக யாழ்ப்பாண கலைஞர்களோட கிரியேட்டிவிட்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. யார்? விஜய் சேதுபதி, மக்கள் செல்வன். அவர் வந்து ரசிக்கிறாரு இவங்களுடைய யாழ்ப்பாண கிரியேட்டர்ஸோட நடிப்பு, ரீல்ஸ் பல பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி இன்ஸ்டாகிராமில். ஸோ அது வந்து கண்டிப்பாக ஒரு பூஸ்ட் தான், சரிங்களா, இலங்கையில் இருப்பவர்களுக்கு. ஸோ இதுவும் வந்து ஒரு தகவல் ஒன்று. ரெயின் படம் வெளியீடு நெருங்க நெருங்கும் போது கண்டிப்பாக இன்னும் பல விடயங்கள் விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் ஜனனி அவர்களை பற்றியும் சரி சொல்லுவாங்க. அப்போ நம்ம பல விடயங்களை பேசலாம், சரிங்களா? வெயிட்டிங் ஃபார் ட்ரெயின் மூவி கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு ஜூலை முப்பத்தொன்று இன்னும் எண்டிங்கில் தான் வரும், காத்திருப்போம். ஸோ இது வந்து ஜனனி அவர்கள் தொடர்பான விடயம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மணி மாஸ்டர் அவர்கள். ஸோ மணி மாஸ்டர் அவர்கள்ட்ட எனக்கு பிடிச்சது என்ன அப்படின்னா, அவருக்கு அவர் வந்து ரசிகர்களுக்கு கொடுக்குற மரியாதை. இப்போ பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு செலிபிரிட்டி இப்போ ஒரு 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 கட்டத்துக்கு மேலே வளர்ந்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இது இதுதான் இருக்கணும். அதாவது அவங்க சம்மந்தப்பட்ட இது ப்ரொமோஷன் பண்ணுறது அப்படின்றதுல தான் வச்சுருப்பாங்க. பல பேர் வந்து ரசிகர்கள் அவங்களுக்காக பண்ணுற வீடியோக்களையோ இல்லை ரசிகர்களோட நிற்கிற இதுகளையோ வந்து போட மாட்டாங்க, சரிங்களா? பட் மணி அவர்கள் வந்து அவருடைய சோஷியல் மீடியாவில் முக்கியமாக இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் அவரது ரசிகர்கள் அவருக்காக எடிட் பண்ணதையும் சரி, அவரது ரசிகர்கள் அவருக்காக பண்ண நல்ல விடயங்களையுமே சரி ஒரு கோர்வையா எடுத்து அதை போட்டு ரசிகர்களை பெருமைப்படுத்தின. எனக்கு தெரிஞ்சு Bigg Boss seven தமிழ்ல இருபத்தி மூணு பேர், அதுல பிரதீப் அண்ணா அவர்கள் சோசியல் மீடியாவில் ஆக்டிவ் இல்லை. மீதி இருபத்தி ரெண்டு பேர்ல ஒரே ஒரு நபர் ரசிகர்களை கௌரவிக்கின்றாரே, ரசிகர்களை ரசிக்கிறாரே, ரசிகர்களுக்கு மரியாதை கொடுக்கிறாருன்னா அது மணிதான். அந்த எண்ணம் தான் மணி அவர்களை இப்போ கனடா, போன மாசம் கனடா, இந்த மாசம் அமெரிக்கா, அடுத்த மாசம் ஆஸ்திரேலியா அப்படின்னு சீஃப் கெஸ்டா வர வச்சிருக்கு. அவ்வளோ தூரம் வரவேற்பு கொடுப்பது அவருடைய இந்த எண்ணம் தான், சரிங்களா? ரீசெண்டாக அவருடைய இன்டர்வியூ வந்திருக்கு, முடிஞ்சா பாருங்க. பல விடயங்கள், பல இன்ஸ்பிரேஷனான பல விடயங்கள் அவர் சொல்லியிருக்காரு. எண்ணம் போல வாழ்க்கை. அடுத்தது ரவீனா அவர்கள். ரவீனா அவர்கள் எனக்கு பிடிச்ச விடயம் என்ன அப்படின்னா, அவங்க வந்து ஓய்வெடுக்க விரும்பல. இருபது வயசு தாங்க அவங்களுக்கு. ஸோ ஓய்வெடுக்க விரும்பல. ஒரு ஷோ முடிஞ்சோன்னா இன்னொரு ஷோ, இன்னொரு ஷோ முடிஞ்சோன்னா இன்னொரு ஷோ, Bigg Boss முடிஞ்சோடனே ஜோடி ஆயுரடி, ஜோடி ஆயுரடி முடிஞ்சோடனே ரெண்டு ஆல்பம், இப்போ அது முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ இன்னொரு ஷோ வேற மாதிரி ஆஃபீஸ் அப்படின்ற மாதிரி அதில் சீசன் டூவில் இவங்க வந்து ஒன் ஆஃப் the ஹீரோயினாக ஆக்ட் பண்ண போகிறாங்க. வாழ்த்துக்கள் ரவீனா, சரிங்களா? ஓகே, அடுத்த விடயம் யாழ்ப்பாணம். யாழ்ப்பாண இளைஞர்கள் அப்படி, யாழ்ப்பாண இளைஞர்கள் இப்படி, யாழ்ப்பாண மாணவர்கள் இப்படி அப்படின்ற மாதிரி சில விடயங்கள் வந்து கொண்டிருக்கு. எங்கட காலம் இப்படி இல்லைப்பா, என்னப்பா இப்படி ஆச்சு அப்படின்ற மாதிரி. சரி, அதில் என்ன எவ்வளவு தூரம் உண்மை இருக்குது அப்படின்றத நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் முடிஞ்சால் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஓகே, இலங்கையில் இந்த ஏஎல்ல அதிகமாக நல்ல ரிசல்ட் எடுத்தது யாழ்ப்பாணம். யாழ்ப்பாண மாணவர்கள் ஐம்பத்தேழு பேர் என்னவோ ஒரு பாடசாலையிலிருந்து ஜூனியர் சிண்டிக்கே என்டர் ஆயிருக்காங்க. டூ ஏ பி எடுத்தவங்க கூட நூற்றி அறுபத்தி ரெண்டு நூற்றி எழுபதாவது ரேங்குக்கு வர்றாங்க. அந்த அளவுக்கு வந்து போட்டி அதிகம் படிப்பில். அவ்வளோ தூரம் பெஸ்ட்டாக எடுத்திருக்கார்கள் மாணவர்கள். சரி, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சிறு தொழில் செய்பவர்கள், புதிய புதிய கிரியேட்டிவிட்டியை உருவாக்குபவர்கள், இளைஞர்கள் பல பேர், நம்ம வியந்து பார்க்குற அளவுக்கு பல பேர் வந்து பல புதிய பொருட்களையும் சரி பல விடயங்களையும் சரி உருவாக்கிறார்கள். சிறு சிறு வயது, அதாவது ஒரு இருபது இருபத்தஞ்சி முப்பது வயதிலேயே பல பேர் தங்களது முயற்சியால் ஆறு வருட ஏழு வருட கடின உழைப்பால முதலாளிகளாக இருக்கார்கள். பால் வியாபாரத்தை வச்சு அப்புறம் அந்த பாலை பாலை வச்சு சாக்லேட் செஞ்சு ஐஸ்கிரீம் செஞ்சு பெரிய கடை முதலாளிகளாக கோடிக்கணக்கில் சம்பாதிப்பவர்களை நாலஞ்சு பேர் எனக்கு தெரிஞ்சவர்கள் இருக்கார்கள், இளைஞர்கள். ஸோ இது தவிர்த்து பெண்கள் பல பேர் வந்து அவங்க இந்த டிசைனிங் அப்படின்றத எங்கே போயும் படிக்காம அவங்களா இப்போ யூடியூப் பார்த்து கற்றுக்கிட்டு இப்போ அங்கே அதில் பெஸ்ட்டாக இருப்பவர்கள் பல பெண்கள் இருக்கார்கள். பல பியூட்டி பார்லர்ஸ், அழகு நிலையங்களை பெண்கள் வந்து முதலாளிகளாக இருந்து எல்லாம் யூத்து யூத்து இருபதுல இருந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருப்பவர்கள் பெண்கள் வந்து நடத்தி கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு தெரிஞ்சு பல பேர் என்னுடைய நண்பர்களோட தம்பிமாரே இந்த பதினேழு இருபது வயசுக்குள்ள இருப்பவர்கள் குடும்பம் நல்லா வரணும் என்பதற்காக டியூஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. டியூஷன் சென்டர்ல போய் இவங்க வந்து இப்போ ஏஎல் முடித்தவர்கள் படிக்க படிப்பிச்சு கொண்டிருப்பவர்கள் ஓஎல் மாணவர்களுக்கும் பத்தாவது படிப்பு ஒன்பதாவது படிப்பவர்களுக்கும் அவங்க வந்து பாடம் வந்து கொடுத்து கொண்டிருக்காங்க. இதெல்லாம் தவிர்த்து முப்பது வயது முப்பத்தஞ்சு வயதை தாண்டியும் பல இளைஞர்களும் சரி பல பெண்களும் சரி குடும்பத்தை பார்க்கணும், அம்மாவை பார்க்கணும், அப்பாவை பார்க்கணும், தம்பியை பார்க்கணும், தங்கச்சியை பார்க்கணும் அப்படின்றதற்காக கல்யாணம் பண்ணாம இருக்கார்கள். இந்த மாணவர்கள் இந்த இளைஞர்கள் வந்து தப்பா போயிட்டாங்களாம். ஆ ஸோ ஆயிரத்துல ஒரு பத்து பேர் ஒரு இருபத்தஞ்சு பேர் ஏதோ இப்படி பண்ணா ஒட்டுமொத்த மாணவர்கள் என்னப்பா யாழ்ப்பாண மாணவர்கள் இப்படி போயிட்டார்கள், யாழ்ப்பாண இளைஞர்கள் இப்படி போயிட்டார்கள், எங்கட காலம் இப்படி இல்லையப்பா அப்படின்னு எப்படிப்பா சொல்லலாம்? என்ன நியாயம் இது? ஒரு சோசியல் மீடியாவில் சொல்லிக்க எவ்வளோ பேர் நாடு தாண்டி பார்க்குறாங்க. தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் சிவாஜி படத்தில் சொல்லுவாங்க, பொண்ணு இங்கே இல்லைன்னா நான் யாழ்ப்பாணத்தில் போய் எடுப்பேன்டா அப்படின்னு அப்படி பெருமையாக சொல்லுவாங்க. சரிங்களா? யாருமே மாறல, எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க. சரிங்களா? அடுத்தது அந்த காலத்துல அப்படி இப்படின்னாங்க. எங்களோட அம்மா சொல்லுவாங்க, எங்களோட அம்மா அம்மாவுக்கு பதினெட்டு வயசு இருக்கைக்குள்ள அவங்கள விட வயசுக்கு கம்மியானவங்க பக்கத்து வீட்டில் என்னவோ பதினாறு வயசுல மூணு பேரை லவ் பண்ணியிருக்காங்க. மூணு பேரை லவ் பண்ணி போட்டு ஒருத்தி கூட ஓடிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட அப்பா வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி இந்த பக்கத்து வீட்டில் நடந்த கதையெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அப்போ சரியா? அப்போ இந்த டெக்னாலஜி இல்லை, ஃபோன் இல்லை, இன்டர்நெட் இல்லை, அதனால் அப்போ என்னெல்லாம் நடந்துச்சுன்னு நமக்கு தெரியாது. இப்போ இருக்கிறபடியாக தான் இப்போ இதெல்லாம் தெரிய வருது. இப்போ இப்போ எல்லா வசதிகளும் இருக்குது. அப்படி வசதிகள் இருந்தும் மாணவர்கள் படிப்பிலும் சரி, இளைஞர்கள் தொழில் முயற்சிகளிலும் சரி சிறந்து தானே விளங்குறாங்க. அப்போ அவங்களுக்கு நம்ம சல்யூட் எல்லாம் பண்ணணும். ஆ ஸோ அடுத்தது இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, படிப்பு படிக்க வசதி இல்லை அப்படின்னா வாழ்க்கை முடியலை. இப்போ டெக்னாலஜின்றது வரப்பிரசாதம். ஒரு ஃபோனை வச்சு கோடிக்கணக்கில் சம்பாதிக்கலாம். அந்த உங்களது திறமைகளுக்கு காசு கொடுப்பதற்கு அமெரிக்க நிறுவனங்களும் பல இருக்கு. யூடியூப் இருக்கு, இன்ஸ்டாகிராம் இருக்கு, டிக்டாக் இருக்கு, ஈவன் ஃபேஸ்புக் கூட வந்து இப்போ நீங்கள் போடுற வீடியோக்களுக்கு காசு கொடுக்குது. அது தவிர்த்து வந்து இப்போ ஃப்ரீலான்சர்ஸ் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச வேர்க்கை வச்சு அது மூலமாக நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணலாம். அப்படியான இதுகள் வந்து இருக்கு. அதுலேயும் வந்து பல ஃப்ரீலான்சர்ஸ், பல யூடியூபர்ஸ், பல பேர் வந்து தங்களோட முய முயற்சிகள் மூலம் நிறைய நல்லா வந்து கொண்டிருக்காங்க, குடும்பத்தை பார்க்குறாங்க. நல்லா வந்தது மூலம் வேறு பல பேருக்கும் உதவிகள் வந்து செய்கிறாங்க. இளைஞர்கள் எல்லாம் இளைஞர்கள் தான், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் பல பேருக்கு கனவு. இப்போ ஒரு இப்போ இன்னொரு சேனலில் இப்போ வரப்போகுது இன்னொரு பாட்டு நிகழ்ச்சி. அதுக்கு ஆடிஷன் வந்து யாழ்ப்பாணத்தில் நடந்துச்சு. அது எழுபத்தஞ்சு வயது பாட்டி கலந்துக்கிட்டாங்க. அந்த பாட்டி என்ன சொன்னேன்னா, முப்பது வருஷமாக இருட்டுக்குள்ளே இருந்தோம், எந்த ஆசைகளுமே நிறைவேற முடியாமல் இருந்துச்சு, இப்போதான் அந்த காலம் பிறந்திருக்கு, என்னோட இள வயதில் க என்னுடைய திறமையை வெளியில் காமிக்க முடியலை, இப்போ கிடைச்ச சான்ஸை யூஸ் பண்ணத்தான் இந்த ஆடிஷனில் வந்திருக்கேன், சான்ஸ் கிடைச்சதுன்னா அது என்னோட வாழ்நாள் பாக்கியம் அப்படிங்கிற மாதிரி அந்த பாட்டி சொன்னாங்க. யூடியூப்ல சில வீடியோக்கள் இருக்கு, பார்க்கலாம், சரிங்களா? ஸோ அப்படி இப்போ பல இளைஞர்கள் வந்து அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க. பல பேர் வந்து நடிகர்கள் நடிகைகளாக ஆவதற்கான பல முயற்சிகள் செஞ்சு கொண்டிருக்காங்க. ஜனனி அவர்கள் பல பேர் இந்தியாவில் ஒரு பத்து படம் நடித்த நடிகைகளே ஜனனி அவர்களை வியந்து பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு ஜனனி அவர்கள் ஜொலிக்கிறாங்க. ஸோ இப்படி யாழ்ப்பாண இளைஞர்கள், யாழ்ப்பாண மாணவர்கள், யாழ்ப்பாண இளைய சமூகம் எல்லா விதத்திலும் படிப்பிலும் சரி, நடிப்பிலும் சரி, திறமையிலும் சரி, தொழிலிலும் சரி, நல்ல சிந்தனை ஓட்டத்திலும் சரி முன்னுக்கு தான் இருக்காங்க, சிறந்து தான் விளங்குறாங்க. நம்ம இதைத்தான் முதல்ல சொல்லணும், இதைத்தான் நம்ம பாராட்டணும். ஏன்னா நம்ம போடுற வீடியோக்களை எவ்வளோ பேர் பார்க்குறாங்க, அதை வச்சுதான் நம்ம மேலே ஒரு ஒரு பார்வை ஒன்று வரும். அப்போது போடுகின்ற நபர்கள், இப்படியான விடயங்களை போடுகின்ற நபர்கள் ஃபஸ்ட்டு இதை சொல்லுங்க. ஆயிரத்தில் ஒரு பத்து பேர் ஒரு ஐம்பது பேர் பண்ணால் ஒட்டுமொத்த பேரையும் சொல்லக்கூடாது, சரிங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் யாழ்ப்பாண இளைய சமுதாயம் சரியான பாதையில், கரெக்டான பாதையில் பல பேருக்கு முன்னுதாரணமாக போய் கொண்டிருக்கார்கள், சரிங்களா? இப்போ வெளிச்சம் வந்தோடனே அது அவங்களுக்கு நல்லதாக நடக்குது, எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. இதுதான் உண்மை.
ஓகே, அடுத்தது இன்னொரு விடயம் இன்னொருத்தங்க வந்து பேசியிருந்தாங்க. என்ன அப்படின்னா ஆடைகள், மேக்கப் அப்படின்ற மாதிரி. இந்த வயசுல இது அவரவர் வாழ்க்கை, அவரவர் இஷ்டம், சரியா? பல பேர் இப்போ ரீல் பண்றது அப்படின்றது எல்லாராலையும் முடியாது, அதுவும் ஒரு திறமை. யாழ்ப்பாணத்தில் இருப்பவர்களும் சரி, உலகத்தில் இருப்பவர்களும் சரி, இந்தியாவில் இருப்பவர்களும் சரி, பல பேர் ரீல்ஸ் வந்து போட்டாங்க டிக்டாக்ல. ஆனால் அதில் ஜனனி அவர்களை மட்டும்தான் Bigg Boss டீம் வந்து பார்த்து செலக்ட் பண்ணாங்க. ஸோ அது பிறக்கும் போதே கடவுள் எழுதி வச்சிருப்பாரு. அதை வந்து நம்ம மாற்றக்கூடாது, அதுக்கு பதிலாக நம்ம என்கரேஜ் பண்ணணும். உதாரணத்துக்கு கில்மிசா அவர்கள், அவங்களுடைய பேரண்ட்ஸ் அவங்களை என்கரேஜ் பண்ணபடியே தான் இன்னைக்கு வந்து யாழ்ப்பாணத்துக்கே பெருமை கிடைச்சிது, சரியா? ப பல பேர் கில்மிசா ஜனனி அவர்களை பார்த்து அப்படி வரணும்னு வர்றார்கள். பல தாய்மார்கள் இப்போ அதை புரிஞ்சுக்கிட்டார்கள். இன்னொன்று வந்து ஒரு பொண்ணு போடுற ஆடையோ மேக்கப்போ அது அவங்களோட விருப்பம். நம்ம பொண்ணோட கண்ணை பார்த்து பேசணும், முகத்தை பார்க்கணுமே தவிர கீழே பார்க்கக்கூடாது. அப்படி அப்படி பார்க்குறேன்னா அது உங்க மேல பிழை இருக்குன்னு அர்த்தம். அது இந்த பொண்ணு ட்ரெஸ்ஸை பாரு, இதை பாரு அப்படின்னா உங்களுடைய பார்வை சரியில்லை, அந்த பொண்ணுல பிழை இல்லை, அந்த பொண்ணோட வாழ்க்கை அந்த பொண்ணோட இஷ்டம். ஏன்னா சில பேர் இப்படியும் சொல்றாங்க, ஆடைகள் எல்லாம் மாறி போச்சு, அவங்க வாழ்க்கை அவங்களோட இஷ்டம். டெக்னாலஜி மாறுது இல்லை. ஏ செவன்டீஸில் பிறந்தவங்க கூட இப்போ ஐஃபோன் பாவிக்கிறாங்க, ஜீன்ஸ் போடுறாங்க. ஏன் நான் செவன்டீஸில் பிறந்தேன், நான் வந்து இதெல்லாம் பாவிக்க மாட்டேன் அப்படின்னு இல்லை. நீங்கள் பாவிக்கிறீங்கல்ல, அதே மாதிரி தான் இந்தந்த காலகட்டத்தில் என்னென்ன இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்களே மாறிக்குள்ள. அப்போ இந்த ஜென்ரேஷனில் பிறந்தவங்க மாறக்கூடாதுன்னு எப்படி சொல்லலாம், சரிங்களா? ஸோ எல்லாமே நல்லா தான் போய் கொண்டிருக்கு. யாழ்ப்பாணத்து இளைஞர்கள் சிறந்த முன்னுதாரணமாக தான் இருக்கார்கள். ஸோ ஒரே ஒரு ரிக்வெஸ்ட், இப்படி தவறான விடயங்கள் மாணவர்கள் இப்படி போகிறாங்க அப்படி போகிறாங்க அப்படின்னு யாராவது சொன்னால் அதை என்கரேஜ் பண்ணாதீங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து நல்ல விடயங்களை சொல்ல சொல்லுங்கள். நான் கரெக்டாக ரைட்டாக பேசியிருக்கேன் அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். முடிஞ்சால் பல பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.